ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. ஆக்சுவலாக ரெண்டு மூதேவிகளுடைய அட்டகாசம் அப்படிங்கிறது நைட் எல்லாம் தாங்க முடியல, நம்மளும் போய் தூங்க முடியல. நான் இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது மணி மூணு. ஸோ இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு ப்ரெஷ்அப்பு. ஸோ நான் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அதில் பால் யார் எடுத்தா, அதில் தண்ணி ஊற்றுனது யார், கட் பண்ணது யார் அப்படின்ற ஒரு இஷ்யூ. ஸோ சிம்பிளாக நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன், இதுதான் நடந்தது. ஜெயிலுக்கும் அவங்க போக மாட்றாங்க. பால் குடிச்சிட்டு நான் வந்து யார் குடிச்சா அப்படிங்கிறது தெரியணும். ப்ளஸ் எஃப்ஜே மேலே இருக்க கோவம், ப்ளஸ் கனி மேலே இருக்க கோவம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட லிஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திவ்யாவுக்கு வந்து தலைவலிக்குது, பால் கேட்குறாங்க. அதுக்கு ஒன்று எஃப்ஜே வந்து இல்லை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டு வெளியே தான் கொண்டு போகிறான். எதுக்கு அதை பண்ணுறான் அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு பக்கம் அவங்க ஜெயிலுக்கும் வந்து போகிறதுக்கு விருப்பப்படல, வேலையும் செய்ய மாட்றாங்க, கொடுத்த வேலையும் செய்யறதில்ல, எதுக்கு அப்படின்னே தெரியல. ஓகேவா? விக்ரம் வந்து ரொம்ப டயர்டாகி உட்காந்துட்டான், அவனுக்கு வந்து தூங்காமல் கிடக்கான், பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க வீட்டில். இன்னொரு பக்கம் பிரஜினுடைய ஆக்டிவிட்டியை பார்த்து எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப ஓவராக வந்து தாக்கி பேசுகிறான், த்ரெட்டன் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி வந்து வியானாலேருந்து எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஸோ விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவர் வந்து கம்போட வர போறாரா இல்லை விளக்கோட வர போறாரா அப்படிங்கிறது தெரில. ஸோ அதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, நான் எதுக்கு சொல்கிறேன்னா கம்புனா அடிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே, விளக்குனா யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு பிடிக்கிறார் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? இதுதான் நடக்குது. இப்போது இந்த ரெண்டு மூதேவி இருக்குல்ல, நம்ம சாண்ட்ராவும் திவ்யாவும், இதுங்க வந்து ரொம்ப கேவலமாக விக்ரம் சொன்ன வேலையை செய்யாமல் க்ளீன் பண்ணாமல் அப்படியே ஓபி அடிச்சுட்டே இருந்துச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஜெயிலுக்கு வேற போக சொல்லிட்டாங்க. எல்லாத்தையும் தூங்க விடாமல் பண்ணணும்னு சொல்லிட்டு இதுங்க ஒரு ப்ளே பண்ணுதுங்க. சரியா? அதுக்காக என்ன பண்ணுதுங்க அப்படின்னா, நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன் அடம் பிடிக்கிறப்ப சரி ஒரு டீ சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லி கடைசி வந்து பிளான் பண்ணுறாங்க. அப்போ டீ சாப்பிட்றப்ப பாலை தூக்கி இந்த வெப்ஜே லூசு பையன் வந்து என்ன பண்ணிட்டான், ஒழிச்சு வச்சுக்கிட்டான். ராஜமாதா கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் கனி கிட்ட போய் அதை பார்த்துக்கோங்க, கிச்சன் டீம் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டான் சபரி கிட்ட. ஓகே, அது கனி கிட்ட கொடுக்கல, சபரி கிட்ட தான் கொடுக்குறான். உள்ள இருக்க கனியோட காலேஜில் எடுத்து வச்சுட்டான்னு சொல்லிட்டு தப்பாக வந்து இன்டர்பிரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? கனி ஒன்றுமே பண்ணல அந்த இடத்துல. ஓகே, இப்போ என்னன்னா போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷ் ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டா. கனிக்கு வந்து அதாவது ரம்யாவுக்கு வந்து டீ போட்டு கொடுத்தாங்க, உடம்பு சரியில்லை அது பண்ணிட்டு. உடனே ஏன் அப்போ எங்களுக்கு போட மாட்டாங்க, அப்போ கனி தான் காரணம்னு சொல்லிட்டு உள்ளேருந்து கனியை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இது இந்த வெடலை பையன் எஃப்ஜே வந்து எடுத்து விட்டது தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த வாரம் ரூல் போட்டிருக்காங்க போல, குடிக்கக்கூடாதுன்னு போன வாரம் வரைக்கும் ஓகேன்ட்டு. இந்த வாரம் ரம்யா கனிக்கும் கொடுக்கல, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. ஓகே, இப்போ எனக்கு அதுவும் வேணும். பாலை கட் பண்ணி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டான்னு தெரிஞ்சாகணும். அவன்கிட்ட சொன்னேன்ல எஃப்ஜேன்னா அது சொன்னீங்க பட் காமிக்கலன்றான். நான் காமிச்சேன்னு சொல்கிறான் சாண்ட்ரா. அதுலேயே ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ விஜய் சேதுபதி தான் அதை ஹேண்டில் பண்ணணும். அதை ஒரு பக்கம் விடுங்க. பிரஜன் இந்த சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வார்த்தையில் விடுறான். அவன் வந்து பெரிய பேப்பர் ரோடிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவன் வந்து நான் வியானம் அடிச்சிருவேன்றான், விக்ரம் காலி பண்ணிடுவேன்றான், உருண்டன்றான். இவங்களுக்கு கர்மா வந்து வெப்ஜேவோட அம்மா அப்பாக்கெல்லாம் வரும், திருப்பி அவன் தங்கச்சிக்கு வரும் அப்படி இப்படின்னு சொல்லி கண்ட மாதிரி கர்மம் முடிச்ச மாதிரி பேசுகிறான். கண்டிப்பாக அவன் வந்து நாளைக்கு, அதாவது இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் தூக்குவார் அப்படின்றதுல நான் கண்டிப்பாக உறுதியாக இருக்கேன்.
ஏன்னா பேசிய வார்த்தைகள், ஆடிய ஆட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேடுகெடுத்தனமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் நடுவில் விக்ரம் வேற, நீ வந்து முடிஞ்சா ஜெயிலுக்கு வந்து நீ போனால் சந்தோஷப்படுவ, நான் எதுக்குங்க சந்தோஷப்பட போகிறேன், பிக் பாஸ் சொல்கிறாருங்கன்னு சொல்லி சொல்கிறான். அந்த மரமட்டைக்கு புரிய மாட்டேங்குது சாண்ட்ராக்கு. அது பாட்டு இப்படி வச்சுட்டு நடந்துக்கிட்டே இருக்கு, இப்படி இப்படியே உடம்ப காட்டிக்கிட்டு. சரியா? இன்னொரு பக்கம் போய் அங்கே போய் அமித் கிட்ட புலம்புது, வினோத் கிட்ட புலம்புது. வீடே தூங்கலைங்க, வீடே தூங்காம தான் முடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து வீட்டை வந்து இது பண்ணிட்டு இருக்கானுங்க கேடு கெடுத்தனமா. சரியா? எதுக்கு போக மாட்டாங்க அப்படி காரணம்னா, ராஜமாதா வந்து அவள் வந்து வேற ஏதோ ட்ரிகர் பண்ணுறா, அவள் தான் அனுப்பி விட்டுருக்கான்ட்டு. கனி முடிச்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து சரி விக்கல் விக்ரமும் எஃப்ஜே முடிச்சிட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனை பார்த்துட்டு தூங்குவோன்ட்டு. இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, அவங்க எப்போ தூங்க போவாங்களோ அப்போ தான் நாங்கள் ஜெயிலுக்கு போவோன்றாங்க. எஃப்ஜே தூங்க போகாமல் இவங்களும் தூங்க போக மாட்டேன்னு சொல்லி வெளியே உட்காந்துருக்காங்க. ஸோ இது வந்து எப்போ பைசலாம் அப்படின்னா சங்கீத சுரங்கள் தான். நீ போ நீ போ நீ போ, அப்போ எப்படி போனீங்க, ஆய் வந்துருச்சு காலைல போயிட்டோம் அப்படின்ற மாதிரி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் டிஸ்மேண்டில் பண்ணி போயிடுவாங்க போல தெரியுது. சரியா? இதில் என்ன ஒரு கன்சர்ன்னா, இது எதுக்கு இந்த பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. வாண்டடாக இந்த சாண்ட்ராவும் சரி திவ்யாவும் சரி போன வாரம் வந்து இந்த பிரஸ்ட் இஷ்யூ வச்சு ஊதுனாங்க, இந்த வாரம் வந்து மில்க் இஷ்யூ வச்சு ஊதுறாங்க. ஸோ இது யார் எடுத்திருப்பா அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணுவோம். ஓகேவா? அதுக்கு தான் இந்த வீடியோ நான் மெயினாக வந்து பண்ணுறதே. ம் யார் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இவ்வளோ இஷ்யூ போயிட்டுருக்கு. இதில் பாரதி வேற உட்காந்துக்கிட்டு நீங்கள் போங்க போங்க ப்ளீஸ், இதெல்லாம் பண்ணுங்க இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி அவங்களும் ஒரு தரப்புல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காங்க. அதை கேட்கவே மாட்றாங்க. எனக்கு தலை வலிக்குது, எனக்கு இது அப்படி இப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் பிரஜனுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப நீளுதுங்க. நிஜமாக சொல்கிறேன், அவன் இந்த வீட்டுக்கு இருக்கக்கூடிய தகுதி கிடையவே கிடையாது. திவாகர் எவ்வளோ மோசமானவனோ அதையோட பல மடங்கு மோசமானவன் இவன். திவாகர் வந்து கேஸ்ட் பற்றி பேசினா, அதை பற்றி பேசினா, இதை பற்றி பேசினான்றீங்களா? இந்த வீட்டில் அவனும் ஒருத்தன் அதை பற்றி பேசுறது, தராதரத்தை பற்றி பேசுறான், தகுதியை பற்றி பேசுகிறான். அவங்களாம் நீங்கள் தூக்க மாட்டீங்க. விஜய் சேதுபதி கேட்டால் வந்து மச்சான் மாமான்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிவீங்களா விஜய் சேதுபதி? இது வந்து தப்பா இல்லையா விஜய் சேதுபதி? உங்களுக்கு கேடு கெட்டத்தனமா இல்லையா விஜய் சேதுபதி? இதை வந்து நீங்கள் கேட்பீங்களா? துப்பு இருந்தால் நீங்கள் கேட்பீங்களா விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி நம்மளும் கேட்கணும் போல. ஏன்னா அவ்வளோ கன்றாவே பண்ணிட்டு இருக்கான். ஒரு பக்கத்தில் வந்து வியானா வந்து உள்ளே வந்து கேட்க வருது. அப்போ வெளியே சொல்கிறாங்க வேணாம் போய் போகாதன்ட்டு. உள்ளே வந்து போய் கேட்குறா கேள்வி புட்டிச்சு அடிச்சு அனுப்புகிறாங்க. அவ்வளோ த்ரெட்டன் பண்ணுறான் பிரஜன். அது வந்து உடனே வந்து வெளியே வந்துட்டு என்னடா இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி நின்று பிக் பாஸ் முன்னாடி அழுது கிடக்கு, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்ட்டு. இன்னொரு பக்கம் கனி விக்ரம்லாம் உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். விக்ரம்லாம் அதை பற்றி கவலைப்படல, நான் பாட்டு பாடுவேன். விக்ரம் என்ன பண்ணுறான், அவனை நோக்கி அவ்வளோ வார்த்தை சொல்கிறாங்க. நீலாம் அவனை உருப்படவே மாட்டேன், உன்னை வீட்டிலேருந்து போகிறக்குள்ளே அவனை ஒழிக்காம விட மாட்டேன். சாண்ட்ரா அவ்வளோ தூரம் இது வினோத் சிரிச்சிட்டு இருக்காரு உள்ள உட்காந்து. அமித் வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காரு. ஸோ வெளியே வந்து அவர் சொல்றாரு, ஐயோ என்ன வந்து போட்டு தெளிவா போல அமித், என்ன வந்து முடிச்சு விட்டுருவா போல இவ, அந்த அளவுக்கு என் மேல கோவமா இருக்கா, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது தெரியல, நீ என்ன பால் ஊத்துன்றாரு வினோத், நான் எங்க போய் பால் ஊத்துறது, எனக்கு பால் ஊத்திடுவாங்க சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் பயந்துட்டு இருக்காரு. அடிபட்ட சிங்கம் மாதிரி நடந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி இவரே ஒரு பில்டப் கொடுக்குறாரு அமித்தே. அப்பயே தெரிஞ்சு போச்சு அமித் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வேடிக்கை பார்க்க தான் லாய்க்கு பால் டப்பா அப்படிங்கிறது.
சரியா? அவர் ஒன்றும் பண்ண முடியல. திவ்யா வந்து ஏஞ்சி போக மாட்டான். அவன் என்ன சொல்கிறா, கனியெல்லாம் உள்ளே போய் உள்ளே போனால் தான் நான் வெளியே போவேன்றான். பாரதி என்ன சொல்கிறா, இதெல்லாம் விட்டு தொலைங்கப்பா, வேற ஏதாவது முடிவிடுங்க அப்படின்றான். யாரும் வந்து கேட்க மாட்றாங்க, எதுவும் பேச மாட்றாங்க. இவங்க உள்ளே உட்காந்துருக்காங்க, அவங்க வெளியே உட்காந்துருக்காங்க. மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து போகாமல் உட்காந்துட்டே இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் எஃப்ஜே பண்ண தப்பு தான் இது. ஒழுங்காக கேட்டு தான் மூடிட்டு கொடுத்துருந்தானா அவள் குடிச்சிட்டு மேபி அடுத்து வேறு ஏதாவது வேலை செய்யாமல் ஓட்டிக்கிட்டு இப்போ பாருங்கள் வேலையும் செய்யலை, ஜெயிலுக்கும் போகல. இப்படி இந்த குந்தாணிங்க ரெண்டு பேரும் வந்து பயங்கர இது. இதில் வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டா வேற, கழுத்தை பிடிச்சி போன்றாங்க விக்ரம் கிட்ட வந்து. எவ்வளோ கேவலம் பாருங்களேன், ஆ எவ்வளோ கேடு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க. எப்படிங்க இவங்களுக்கு ரைட்ஸு? சேதுபதி இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா ஐயா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து இனிமேல் தான் முக்கியமான ஒரு மேட்ரு, யார் எடுத்திருப்பா? கமருதீன் அடிக்கடி எடுத்து அந்த ஃப்ரூட் இதில் வந்து பாலை ஊற்றி உள்ள ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்றாருங்கிறது தெரியும். ரம்யா அடிக்கடி டீ வைக்கிறாங்கங்கிறது தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் மாட்டிக்கிட்டாங்களா குறும்படம் போட்டா மேபி அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு வந்து தெரியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இவங்க போகிறாங்க போகல அதெல்லாம் வந்து இனிமேல் நான் பார்க்குற அளவுக்கு இல்லை. இந்த சீசன் அவ்வளோ ஒர்த்தும் கிடையாது. அதெல்லாம் தூங்க போகிறேன். மேபி காலையில் ஏதாவது வீடியோ வந்து நான் வந்து போடுறேன். உங்களுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் போடுறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.